ஒன்றிய பாஜக அரசின் ஹிந்தி திணிப்பை கண்டித்து திராவிடர் கழகம் நடத்துகின்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று சிறப்புரை ஆற்ற வருகை தந்திருக்கின்ற தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களே, இந்த நிகழ்வுக்கு வரவேற்புரையாற்றிய தாம்பரம் மாவட்ட திராவிடர் கழக தலைவர் முத்தையன் அவர்களே, நன்றி உரை ஆற்றவிருக்கின்ற மாவட்ட செயலாளர் நாத்திகன் அவர்களே, ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி வைத்து உரையாற்றிய திராவிடர் கழகத்தின் பொருளாளர் அவர்களே, இங்கு உரையாற்றிய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமை செயற்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரர் ஆதிமாறன் அவர்களே, மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி அமைப்பின் சார்பாகவும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாகவும் இந்திய பொதுவுடைமை கட்சி மார்க்சிஸ்ட் சார்பாகவும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அமைப்பினுடைய சார்பாகவும் இங்கு உரையாற்றிய தோழர்களே, திராவிடர் கழகத்தின் பொறுப்பாளர்களே, கூடியிருக்கின்ற அனைத்து இயக்கங்களையும் சேர்ந்த தோழர்களே, பொதுமக்களே, அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்துக்கான காரணம் என்ன, என்ன செய்ய போறோம், எப்படி பிஜேபி ஆட்சியினுடைய அட்டூழியத்தை நாம் எதிர்த்து நிற்கப் போகிறோம், இதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய அடிப்படை கேள்வி. ஒரு 3 செய்திகளை மட்டும் கொஞ்சம் யோசிக்கணும். இன்னைக்கு மத்திய பிஜேபி ஆட்சி தமிழ்நாட்டுக்கு கல்விக்காக செய்ய வேண்டிய செலவு, பல பேருக்கு சம்பளம் கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு அடுத்த ஆண்டுக்கான பாடத்திட்டத்துக்கான வேலைகளை செய்யணும், பல இடங்கள்ல பள்ளிக்கூடங்களை சீர்திருத்தணும், கட்டடங்களை புதுப்பிக்கணும், இந்த எல்லாத்துக்குமான நிதி 2500 கோடி கொடுக்கல. ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்டால், ஒன்றிய அரசினுடைய அமைச்சர், கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அப்படின்னு ரொம்ப போற போக்கில் சொல்லிட்டு போனாரு. நீங்க ஏன் இந்தியை ஏத்துக்கல, தமிழ்நாடு அரசு PM Sri பள்ளிகளை ஏத்துக்கல, அதெல்லாம் ஏத்துக்கிட்டாதான் நாங்க நிதி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு அலட்சியமாக திமிரா, சரியா சொன்னா திமிரா பேசிட்டு போறாரு. அப்ப ஏன் அந்த பள்ளிக்கூடங்களை தமிழ்நாடு அரசு ஏத்துக்கல அப்படின்னு கேட்டா, நீங்க முன்னாடியே ஏத்துக்கிறோன்னு எங்களுக்கு லெட்டர் போட்டீங்க, அந்த கடிதம் போட்டதுக்கு பிறகு நீங்க அதை நடைமுறைப்படுத்தல, நடைமுறைப்படுத்தினாதான் இந்த நிதியை கொடுப்போம் அப்படின்னு அங்க சொல்றத கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம வெக்கம் இல்லாம இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற பிஜேபி காரங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம என்ன நடக்குதுங்கிறத பத்தி அவங்களுக்கு அக்கறை இல்லை, தமிழ்நாட்டை பத்தி கவலையும் இல்லை. PM Sri பள்ளிகள் அப்படிங்கிறது நம்ம மெத்த படித்த பிரதமர் மோடியினோட மூளையில உதித்த திட்டமா, அதனாலதான் அதுக்கு PM Sri ஸ்கூல்னு பேரு. அவர் என்ன படிச்சாருன்னு RTIல கேட்டா சொல்ல மாட்டேங்கிறான். இவங்க ஒரு புதிய கல்விக் கொள்கைன்னு ஒன்று உருவாக்குனாங்க, அதுக்கு நேஷனல் எஜுகேஷன் பாலிசின்னு பேரு. அந்த கல்விக் கொள்கை உருவாக்கின குழுவில் ரொம்ப முக்கியமான ஒருத்தர் இருக்காரு. அவர் வாங்கின பட்டமே போலி. அவரே படிச்சு வாங்கினதாக சொன்ன பல்கலைக்கழக டிகிரி சர்டிபிகேட்டு போலி. ஒரு பிரதமர் என்னமோ படிச்சதா சொல்லுவாங்க, ஆனா அவர் படிச்ச விவரம் சட்டத்திலேயே படி வாங்க முடியாது. ஒரு கல்விக் கொள்கையை உருவாக்குவாங்க, அந்த குழுவில் இருக்கிற மெம்பர் வாங்கின டிகிரியை போலி சர்டிபிகேட்டு, இவங்கெல்லாம் ஒரு கல்வி திட்டத்தை உண்டாக்குறாங்க. அந்த கல்வி திட்டத்துக்கு பேரு நேஷனல் எஜுகேஷன் பாலிசி. அந்த பாலிசி என்ன சொல்லுதுன்னா ரெண்டே பிரச்சனை, அதை நம்ம தமிழ்நாடு ஏத்துக்கல, தமிழ்நாடு அரசு ஏத்துக்க மாட்டோம்னு சொன்னாங்க. ஏன் ஏத்துக்க முடியாது? அடிப்படையில் ரெண்டு பிரச்சனை. ஒன்று, பள்ளி குழந்தைகளுக்கு அவங்க பப்ளிக் எக்ஸாம் வைக்க சொல்றாங்க, பொது தேர்வு. எப்படி 10வது 12வது படிக்கிற குழந்தைங்க பரீட்சை எழுத போனா அப்பா அம்மா ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி உட்கார்ந்துருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி 3வது படிக்கிற குழந்தைக்கு பப்ளிக் எக்ஸாம், அடுத்து 5வது படிக்கிற குழந்தைக்கு பப்ளிக் எக்ஸாம், 8வது படிக்கிற குழந்தைக்கும் பொது தேர்வு, 3வது 5வது 8வது. ஒன்னே ஒன்றை விட்டுட்டாங்க, பால் பாட்டில கழுவும் போது குழந்தைக்கு பப்ளிக் எக்ஸாம் உண்டு. உனக்கு பால் கொடுக்கலாமா வேணாமா அப்படின்னு முடிவு எடுக்கிறோம் நாங்க அப்படின்னு மட்டும்தான் சொல்லலை. தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள், இந்த மாதிரி எல்லாம் இதுல என்னங்க தப்பு இருக்குன்னு நிறைய பேர் கேட்பாங்க. நல்ல திறமை இருந்தா தானங்க படிக்கணும், அதுதானே சரி. ஐயா சொன்னாரு, ஏன்பா ஒருத்தன் ஸ்கூலுக்கு காலேஜுக்கு வர்றதே தகுதியை திறமைய வளர்த்துக்கு தான். நீ ஸ்கூலுக்கு வர்றதுக்கே தகுதி வேணும் திறமை வேணும்னா இது அயோக்கியத்தனம் இல்லையான்னு கேட்டார். எதுக்கு ஸ்கூலுக்கு வர்றாங்க? தகுதியை வளர்த்துக்கு தானே வர்றாங்க, அதுக்கு எதுக்கு நீ வர்றதுக்கே தகுதி வைக்கணுங்கிற என்று கேட்டவர் தந்தை பெரியார். அப்ப அந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி என்ன சொல்லுது? நம்ம ஒத்துக்குவோமா? நம்ம குழந்தை, பக்கத்து வீட்டு குழந்தை, ஒரு ஆட்டோக்காரரு, இந்த ஒரு காய்கறிக்காரங்க, ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்காரு, என்னமோங்க, அவங்க குழந்தைய படிக்க வைக்கணும். அவங்க கனவு என்ன? எப்படியாவது என் பிள்ளை படிச்சுட்டா போதும். அவங்க குழந்தைக்கு கொண்டு போய் 3வதுல நீ தேர்வு வைக்கிற பப்ளிக் எக்ஸாம்னு சொன்னா இதை மனிதாபிமானம் மனசாட்சி உள்ள எந்த அரசாவது ஏத்துக்குமா?
ஏத்துக்க முடியாது. இதை ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லும் போதே சரி அது இருக்கட்டும், நாங்க PM Sri ஸ்கூலுன்னு ஒன்றை கொண்டு வர்றோம், அதையாவது செய்யுங்க. அந்த PM Sri ஸ்கூலுங்கிற அந்த வெங்காயம் என்னன்னு கேட்டா, ஒரு 14,000 பள்ளி இந்தியா முழுக்க அவங்க வைக்க போறாங்க, தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுல தமிழ்நாட்டுக்கும் சில ஸ்கூல் இருக்கு. அந்த பள்ளிக்கு எல்லா ஹைடெக்கும் கொடுப்பாங்களாம், எல்லாமே எல்லாமே டிஜிட்டல் அப்படி இருக்கும். அதுல ஹிந்தி இருக்கும், சமஸ்கிருதம் இருக்கும். அப்படி ஒரு ஸ்கூலை நீங்க எங்களுக்கு கொடுக்கணும். 14,000 பள்ளியில தமிழ்நாட்டுக்கு எத்தனை பள்ளியோ அதை நீங்க கொடுக்கணுங்கிறாங்க. இதை தமிழ்நாடு அரசு, நாங்க நீங்க சொல்றதெல்லாம் நல்லா தாங்க இருக்கு, ஆனா நாங்க ஒரு குழுவை போட்டு நீங்க என்ன சொல்றீங்கன்னு பரிசீலிக்கிறோம். ஏன்னா இவங்கெல்லாம் பேசுறது டிவி விவாதம் மாதிரி தான், அடிச்சு விடுறது. உண்மையா பொய்யா அதை பத்தி கவலையும் இல்லை, பொய் சொல்றதை பத்தி வெக்கமும் இல்லை. அதனால நீங்க சொல்றத வச்சு இனிக்குதே அப்படின்னு நாங்க விஷத்தை சாப்பிட முடியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நாங்க ஒரு குழு போட்டு பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் இதுக்கு முன்னால விஸ்வகர்மா திட்டம்னு போட்டாங்க, பேப்பர்ல எல்லாம் வந்துச்சு. தொழில் கத்துக்கிறவங்களுக்கு மத்திய அரசு நிதி கொடுக்குது, எல்லாம் ஆஹா ஓஹோன்னாங்க. நம்முடைய தமிழர் தலைவர் ஆசிரியரும் அதே செய்தியை தான் படிச்சாங்க, எல்லாம் பத்திரிகையில வந்ததுதான். அதை படிச்ச உடனே என்னங்க இது உள்ள இருக்குன்னு பார்த்தாரு. உள்ள என்ன இருந்தது தெரியுங்களா? மத்திய அரசு தொழில் கல்விக்கு பணம் கொடுக்குது, தொழில் செய்ய உதவி கொடுக்குது. யாருக்குன்னு சொன்னா பரம்பரை தொழில் செய்யறவங்க, குருகுல மாதிரி அப்பா தொழிலை செய்யறவங்களுக்கு 18 வயசுல 1 லட்சம் ரூபாய் கடன் கொடுக்குறோம் அப்படின்னாங்க. எந்தெந்த தொழிலுக்குன்னா மீன் வலை பின்றது, மண்பாண்டம் செய்யறது, இப்படியாக ஒரு 18 தொழில். இந்த தொழில் செய்யறவங்க பிள்ளைங்களுக்கு 18 வயசுல 1 லட்சம் ரூபாய் கடன் கொடுக்குறேன்னா அந்த குழந்தை படிக்க போகுமா? அப்ப இதில் நீங்க என்ன செய்றீங்க? குலத்தொழில தானே நீங்க வளர்க்க பாக்குறீங்க. நம்ம அதே தொழில் செய்யறவர், ஒரு மண்பாண்டம் செய்யற ஒரு பொண்ணோ பையனோ 18 வயசுல படிக்கணும், வசதி இல்லைன்னா அம்மா நீ கவர்மெண்ட் ஸ்கூல்ல படி, மேல படிக்கிறியா, மாசம் உனக்கு 1000 ரூபாய் நாங்க கொடுக்கறோம், வந்து படின்னு சொல்றோம். நீ என்ன சொல்ற? உங்க அப்பா மண்பாண்டம் செய்யறாரா, நீ 18 வயசுல படிக்க போகாம நீயும் மண் எடுத்துக்கிட்டு உட்கார்ந்தேன்னா உனக்கு 1 லட்சம் ரூபாய் கடன் கொடுக்குறோம்.
இப்ப இந்த ரெண்டுக்குமான வித்தியாசத்தை புரிந்து உடனடியாக அனைத்து கட்சி கூட்டத்தை சென்னை பெரியார் திடலில் வேப்பேரியில கூப்பிட்டு இதனுடைய ஆபத்தை எல்லோருக்கும் எடுத்து சொன்னவர் திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் அவர்கள். அப்புறம்தான் அந்த எதிர்ப்பு ஏன் அப்படின்னு எல்லாருக்கும் புரிஞ்சுது. அங்கிருந்து கேட்கிறாங்களே, ஒய் தமிழ்நாடு, ஏன் நீங்க மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க? இது முன்னாடியே தெரியறதுக்கு இங்க ஈரோட்டு கண்ணாடி போட்ட ஒரு தலைவர் இருக்காரு, அதனால தமிழ்நாடு அவர் வழியில நடக்குது. தமிழ்நாட்டினுடைய முதல்வர் சொல்லுகிறார், ஆசிரியர் ஐயா அவர்கள் நாங்கள் செல்ல வேண்டிய திசை காட்டுகிற கலங்கரை விளக்கம் அப்படின்னு. இதுக்கு முன்னாடி சில பேர் இருந்திருக்காங்க, காஞ்சி சங்கரமடம் தான் அவங்களுக்கு கலங்கரை விளக்கமா இருக்குது. அப்போ அதே காஞ்சிபுரத்தில் அண்ணா இருக்கிறார் அறிவு காட்ட, தந்தை பெரியார் இருக்கிறார் நமக்கு வழிகாட்டன்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழக அரசு அதை ஏத்துக்க மறுக்குது. அப்படி புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மறுத்ததால் PM Sri பள்ளிகளை தொடங்காததுனால நம்ம பள்ளிக்கூடங்களுக்கு கொடுக்க வேண்டிய 2500 கோடிக்கு மேற்பட்ட பணத்தை கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு மத்திய அரசுக்கு எந்த உரிமையும் இல்லை, சட்டப்படியும் இல்லை. எந்த சட்டமும் நீங்க இப்படி பணத்தை புடிச்சு வச்சுக்கலாம்னு சொல்லல. பல விஷயங்கள்ல பிஜேபி காரங்க சொல்லுவாங்க, இந்த சட்டத்தை நாங்க போடலைங்க, காங்கிரஸ்காரங்க தான் போட்டாங்க. ஆமா, காங்கிரஸ்காரங்க தான் போட்டாங்க. ஆனால் அன்னைக்கும் நாம எதிர்த்தோம். ஒரு நாளும் காங்கிரஸ் ஆட்சியில நீங்க இதை செய்யலைன்னா நாங்க பணம் கொடுக்க மாட்டோம்னு அவங்க சொன்னதே கிடையாது. இன்னைக்கு தான் பிஜேபி ஆட்சி எந்த விதமான ஜனநாயக மரபுகளுக்கும் அப்பாற்பட்டு இப்படிப்பட்ட நெருக்கடியை உருவாக்கி இருக்கு. இதை செய்யறதுக்கு அவங்களுக்கு என்ன ஒரு தைரியம், என்ன ஒரு திமிர், என்ன ஒரு ஆணவம்? யாரும் கேட்க மாட்டாங்கன்னா, இல்ல இவ்வளவு ஆண்டு ஆயிருச்சு இந்த உணர்வு நீர்த்து போயிடும்னா, இன்னைக்கு தார் சட்டியை எடுத்துட்டாங்கல்ல, இன்னைக்கு ரயில்வே ஸ்டேஷன்ல அழியுதில்ல பேரு, என்னைக்கும் என்னைக்கும் இந்த உணர்வு என்பது தமிழ்நாட்டு மக்களுடைய ரத்தத்தோடு கலந்தது. ஏன் நம்ம எந்த மொழியும் வெறுக்கிறது இல்லை நண்பர்களே. எழுத படிக்க தெரியாத பல பேருக்கு பல மொழி தெரியும். அவங்களுக்கு எழுத படிக்க தெரியாது, ஆனா பல மொழி பேசுவாங்க. எப்படி? அக்கம் பக்கம் இருக்கவங்களோட பேசுறது, தேவைக்காக கத்துக்கிட்டது, வேலைக்கு போன இடத்துல பேசுறது, அப்படிதான் ஒரு மொழியை படிக்க முடியும். ஒரு மொழியை படிக்கணும்னா ஒண்ணு தேவை. இந்த மொழியை படிச்சா எனக்கு வேலை, எனக்கு சாப்பாடு, எனக்கு வசதி கிடைக்குது, நான் அந்த மொழியை படிப்பேன். இன்னொன்று முன்னேற்றம். இந்த மொழியை படிச்சா நான் உலகம் பூரா போகலாம். இன்னைக்கு உலகத்துல எல்லா நாட்டிலையும் நம்ம குழந்தைங்க இருக்காங்க, நம்ம பிள்ளைங்க வேலை பார்க்குறாங்க. ஏன்? இங்கிலீஷ் படிச்சதுனால.
அப்ப படிக்கலாம். இல்ல இதுக்கு மேல ஒரு மொழி, ஏதோ ஒரு சினிமா பாக்குறீங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டு பிள்ளைங்கெல்லாம், நான் சொல்றது உங்களுக்கு நம்புவீங்களோ இல்லையோ, உங்க வீட்டு பிள்ளைங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க, உங்களுக்கு எந்த சீரியல் பிடிக்கும்னா ஒட்டு மொத்தமா எல்லாருக்கும் கொரியன் சீரியல் தான் பிடிக்கும். எல்லா வீட்டு பிள்ளைங்களும் இன்னைக்கு கொரியன் சீரியல் பார்க்குறாங்க. ஏன் பார்க்குறாங்க? அது என்னமோ அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, பார்க்குறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் அந்த பிள்ளைங்க கொரிய மொழி பேசுனா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்ப வேலைக்கு போறதுக்காக அரசு பள்ளியில படிச்ச குழந்தைங்க வெளிநாட்டுக்கு படிக்க போனா அவங்களுக்கு தேவையான சிறப்பு கல்வியை தமிழ்நாடு அரசு கொடுக்குது. இதெல்லாம் தேவைக்காக, ஆசைக்காக, ஒரு மொழி மீது இருக்கிற அன்புக்காக இதுக்கெல்லாம் படிக்கலாம். இந்த நாட்டில் பான்பராக் போட்டுக்கிட்டு அலையிறவனுக்கு இங்கிலீஷ் தெரியாதுங்கிறதுக்காக அவனுக்காக நான் ஹிந்தி படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் அங்க வேலைக்கு போனாலும் நான் ஹிந்தி படிக்கணும், நீ இங்க வேலைக்கு வந்தாலும் நான் ஹிந்தி படிக்கணும்னா அப்ப நீ என்னதான்ப்பா படிப்ப? நீ என்னதான் படிப்ப? ஹிந்தியே படிக்காத. நம்ம ஊர்ல சார் ஏழை குழந்தைகள், ஏழை குழந்தைங்களுக்கு இன்னைக்கு தமிழ்நாடு அரசு பாட புத்தகம் போடுறாங்க பாருங்க. 1வது பாடம் QR கோடு போட்டா அதுல இருந்து நீங்க காணொளியாக படிக்கலாம். மேல்நிலை பள்ளிகளுக்கு ஹைடெக்கா வந்து லேப் உருவாக்குறாங்க. இது எல்லாருக்கும் கிடைக்கணும். வெறும் PM Sri பள்ளிக்கூடம் வச்சு மயிலாப்பூர்ல குரோம்பேட்டையில இருக்கவங்களுக்கு மட்டும் சொல்லி கொடுத்தா பத்தாது, அது எல்லா குழந்தைங்களுக்கும் கிடைக்கணுங்கிறது தான் தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி கொள்கை. இன்னைக்கு அதை சொல்லுவதற்கு தான் இவங்க மும்மொழி அப்படிங்கிற ஒரு புது பூச்சோட வர்றாங்க. சரிப்பா, நாங்க 3 மொழி படிக்கிறோம், உங்க உத்தரப்பிரதேசத்துல இருக்கவங்க எத்தனை மொழி படிச்சிருக்காங்க காமி? அவன் 2 மொழி படிச்சிருந்தா நான் 3 மொழி படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு தராசுன்னா 2க்கும் 2 கிலோ இந்த பக்கம் அந்த பக்கம் வச்சா சரி, இந்த பக்கம் 1 கிலோ தான் வைப்பேன், ஆனா இந்த பக்கம் 3 கிலோ வைக்கணும்னா நம்ம தராசு வச்சிருக்கிற அம்மா கல்லாலேயே அடிப்பாங்க. இதுதான் சமமா? இதான் எடை போடுறதா? அப்ப சமம் என்பது நீயும் 2 மொழி படி, நானும் 2 மொழி படிக்கிறேன். உலகத்துல முன்னேறிய நாடுகள் எல்லாம் அப்படித்தான் முன்னேறுகின்றன. அது உலகத்துல பல சான்றுகள் இருக்கு. மொழியை திணிச்சு எந்த நாடும் ஒன்றாக இருந்ததில்லை. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நாடு, பிஜேபி காரங்களுக்கு பிடிச்ச நாடு எது? இந்தியாவா? இல்லை. அவங்களுக்கு உதாரணமான ஒரே நாடு பாகிஸ்தான். எப்ப பாரு பாகிஸ்தானை பாரு, பாகிஸ்தானை பாரு. தயவு செய்து இப்பயும் பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச பாகிஸ்தான் நாட்டு உதாரணத்தை சொல்றோம். பாகிஸ்தானும் பங்களாதேஷும் ஒன்னா இருந்தது.
இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது பங்களாதேஷ் பாகிஸ்தானோட தான் இருந்தது. அது ஒரு நாடு, இந்தியா ஒரு நாடு. ஆனா ஏன் பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ் உடைஞ்சது, ஏன் பிரிஞ்சது, ஏன் சண்டை வந்ததுன்னா, பங்களாதேஷ்ல இருக்கவங்களும் உருது மொழி தான் படிக்கணும்னு பாகிஸ்தான் அரசு சொல்லுச்சு. தம்பி, நீயும் முஸ்லீம், நானும் முஸ்லீம், பாய் பாய் சலாம், அத்தோட நின்னுக்கோ, ஓ மொழியை என் மேல திணிக்காத அப்படின்னு வந்த போராட்டம் தான் பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷை பிரித்தது. அதனால உங்களுக்கு பிடித்த உருது மொழி, உங்களுக்கு பிடித்த பாகிஸ்தானை பார்த்து பாடம் கற்றுக்கொள்ளாவிட்டால் நீங்கள் சரியான பாடத்தை கற்றுக்கொள்ளுவீர்கள். தமிழ்நாடு கற்றுக் கொடுக்கும். ஏற்கனவே ஆசிரியர் அவர்கள் அறிவித்தார்கள், பாடம் கற்றுக் கொடுப்பது மட்டுமல்ல, அந்த அமைச்சர்கள் பேசுற பேச்சை கேட்டா என்ன திமிருன்னு சொல்றோமே. ஆசிரியர் சொன்னார், ஆமாம், அந்த திமிரை தமிழ்நாடு அடக்கும் என்று. அதற்கான தொடக்கம்தான் இந்த ஆர்ப்பாட்டம் என்று சொல்லி ஆசிரியர் ஐயா அவர்களுடைய உரையை அனைவரும் கேட்போம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.